எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை ஆட்டக்காரன். ஒரு பார்த்த விஷயம், அதை விவரிக்கிறதுல ரொம்ப மன்னன் சுஜாதா அவர்கள். அதுவும் நிறைய நாளைக்கு பெங்களூரில் இருந்திருக்கார். அதை ஒட்டி நிறைய விவரிப்புகளையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விவரிப்புகள் நிறைந்த ஒரு கதை தான் இது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் ஆட்டக்காரன். சாதாரணமாக நீங்களும் நானும் அந்த இடத்தில் நுழையவே முடியாது. ஏன், கவர்னரே உள்ளே நுழைவதற்கு மெம்பரின் அனுமதி பெற்ற பாஸ் வேண்டும். அப்படிப்பட்ட அதி பிரத்யோகமான கிளப் அது. பெங்களூர் பணத்தை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவது என்று திணறும் ஒரு கோஷ்டியே இருக்கிறது. பணம் பண்ணுவதற்கு பெங்களூரில் சந்தர்ப்பங்கள் அதிகம். மனசாட்சியை லாக்கரில் போட்டுவிட்டு துரோகம் விரோதம் இவையெல்லாம் பரவாயில்லை என்றால் ஒரு நாளைக்கு, ஆம், ஒரு நாளைக்கு லட்சம் பண்ணலாம். அப்படி பண்ணியவர்கள் ஜனத்தொகை பெங்களூரில் சற்று அதிகமே. அத்தாட்சிக்கு வின்ஸ்டர் மேனருக்கோ அல்லது ஹாலிடே இன்னுக்கோ இடையே ஒரு நடை விஜயம் செய்து பாருங்கள். இந்த ஜாதியை தனிப்பட்டு அடையாளம் கண்டுகொள்ள முடியும். சிவப்பாக கொழுகொழுவென்று இருப்பார்கள் இவர்கள். பெண்கள் மெல்லிதான கருநீல சாரி அணிந்து சோரம் போவார்கள். நளினமான விரல்களின் இடையே சிகரெட் குடிப்பார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு பிங்கி, ராகுல், பப்புலு என்று ஏதாவது பெயர் இருக்கும். ஆண்கள் சதா சர்வ காலமும் பணம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். குழந்தைகள் ஐஸ்கிரீம், சண்டே, ஃபலூடா என்று விழுங்கிக் கொண்டே வயதுக்கு மீறின காரியங்களை செய்வார்கள். இத்தகைய மனிதர்கள்தான் பெங்களூர் இங்கிலீஷ் ஜிம்கானாவில் மெம்பராக இருக்க முடியும். வெயிட்டிங் லிஸ்டே 75 வருஷம் என்கிறார்கள். இதன் அர்த்தம் எனக்கு சரியாக புரியவில்லை. நீ பாமரனாக சாதாரணமாக இருந்தால் உனக்கு இந்த கிளப்பில் அனுமதி கிடைக்க 75 ஆண்டுகளாகும் என்ற அர்த்தமோ என்னவோ. இத்தகைய எக்ஸ்க்ளூசிவ் கிளப்பில் எனக்கு என்ன வேலை என்கிறீர்கள்? நியாயமான கேள்வி. இந்த கிளப்பில் ஒரு கம்ப்யூட்டரை அக்கௌண்ட்ஸ் முதலான வேலைகளுக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த கம்ப்யூட்டர் பழுதடைந்து விட யாரோ கன்சல்டன்ட்டிடம் காட்ட அவன் இதை ரிப்பேர் பண்ண அமெரிக்காவிலிருந்து சாமான்கள் வர வேண்டும் என்று சொல்லி 1000 ரூபாயை வாங்கி கொண்டு சென்று விட்டான். எனக்கு தெரிந்தவருக்கு தெரிந்தவர் என்னை பற்றி கேள்விப்பட்டு கொஞ்சம் பார்க்கிறாயா என்று கேட்க வளர்த்துவானேன். பெங்களூரின் மிக பணக்கார கிளப்பின் உள்ளே இதோ நான்.
குசேலர் எப்படி உணர்ந்திருப்பார் என்று இன்றுதான் எனக்கு புலப்பட்டது. நுழைந்த உடனே தார்வாரின் தொப்பியில் தங்கமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பளபள என்னை பார்த்ததும் உடனே நாட்டி என்று அடையாளம் கண்டு கொண்டு பாஸ் இருக்குதா என்று அதட்டி கேட்க, நான் செக்ரட்டரியின் லெட்டரை காட்ட அதை நெற்றியை சுருக்கத்தை விளக்காமல் பார்த்து போ போ என்றான். நான் அவ்வாறு சோதிக்கப்படும் போது ஒரு பென்ட்லி காரில் ஒரு குண்டு பெண் வழுக்கி கொண்டு செல்ல பூச்செடிகளுக்கு மத்தியில் நடந்தேன். தங்கத்தில் ஒளி செலுத்திய பல்புகள் புல்தரையில் மரகத பச்சையின் பிரம்பு நாற்காலியில் போட்டு அங்கு ஒரு செல்வந்தர் இங்கு ஒரு செல்வந்தர் என்று சிதறி இருக்க, ஸ்விம்மிங் பூலில் ஒரு விலை உயர்ந்த தொபக்கட்டீர். அப்புறம் குதூகலமான இரைச்சல். குளத்தருகே ஒரு பெண் குலுங்க குலுங்க ஓட அவளை உற்சாகமாக துரத்தி செடி கொடிகளுக்கு அப்பால் அழைத்து சென்ற இளைஞனின் உத்தேசங்கள் மரியாதைக்கு உரியதாக தெரியவில்லை. இவைகளெல்லாம் கடந்த கிளப்பின் மைய கட்டிடத்திற்குள் நுழைந்தேன். வராந்தாவில் பதிந்திருந்த கல் அந்த நிறுவனம் சிப்பாய் கழகத்திற்கு முன்னே ஆரம்பித்திருந்ததை காட்டியது. மகா விசால உயரமான போர்ட்டுகோவில் பச்சை தட்டுகளும் பிரிட்டிஷ் காலத்து தேக்கு கதவுகளும் அதற்கென ஒரு ராஜ கம்பீரம் இருந்தது. இங்கே சோமசேகரங்கிற பார்க்கணும் என்று சைலன்ஸ் போர்டை ஒருவர் காட்ட, அப்பொழுதுதான் ரெண்டு பேர் செஸ் ஆடி கொண்டிருப்பதை கவனித்தேன். Sorry sorry. மூச்சு விட்டாலே ஆட்டம் கலைந்து விடும் போல தெரிந்தது. என்று மறுபடியும் யாரோ என்னை பின் குறிப்பாக அதட்ட அடுத்த அறைக்குள் நுழைந்த போது மைக்கேல் ஃபெரோராவையும் அரவிந்தையும் ஸ்னூக்கர் ஆடிக்கொண்டிருப்பதை நான் நுழைந்ததே அவர்களுக்கு உறுத்த பல பேர் நிமிர்ந்து கோபத்துடன் பார்த்தார்கள். பச்சை மேடையில் பல வண்ண பந்துகள் உந்தப்படும் போது கிடைக்கும் சப்தத்தை தவிர வேறு எதுவும் சப்தமில்லை. நான் மூச்சை பத்திரப்படுத்தி கொண்டு சைடாக நகர்ந்து செக்ரட்டரி என்ற அறைக்குள் நுழைந்தேன். செக்ரட்டரி இல்லை, கம்ப்யூட்டர் மட்டும் இருந்தது. சரி, வந்த வேலையை பார்க்கலாம் என்று அருகில் சென்று அதனை ஆன் பண்ணினேன். டிஸ்க் எரர் காண்பித்தது. OS load ஆகவில்லை. பூட் புரோகிராமில் கோளாறு இருக்கலாம் என்று ஜோல்னா பையில் வைத்திருந்த MS task டிஸ்கை எடுத்து சொருகி மறுபடியும் ஆன் பண்ணினேன். உடனே லோடாயிற்று. தேதி கேட்டது. என் பின்னால் who are you என்ற சப்தம் கேட்டு திரும்பியதில் செக்ரட்டரி பெயர் சொல்லி கடிதத்தை காண்பித்தேன். ஓ, நீங்கள் தானே அது? கம்ப்யூட்டர் இதுதான் சரியாக போச்சு. என்னது?
பார்த்தாச்சு. இப்போ உங்கள் ப்ரோக்ராம் என்ன? ஜிம் ஜிம் என்று அடிக்க ஸ்ப்ரெட்ஷீட் வந்தது. சோமசேகர் ஆச்சரியத்துடன், ஜீனே செய்யா நீ, அந்த ஆள் கன்சல்டன்ட் வந்து அமெரிக்காலேருந்து பார்ட்ஸ் வரணும்னா. புழுகு சார், எல்லோருமே ஜிம்கானா படம் பிடுங்கலாம்னு. உனக்கு எத்தனை சார்ஜு? நத்திங், ஒரு கப் காப்பி, இந்த ஃப்ளாப்பி. சோமசேகர் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து, உங்கள் மாதிரி ஆளுங்க இருக்காங்களா என்றார். எனக்கு இங்கே இருக்கிறவங்க மாதிரி ஆளுங்க தான் வியப்பாக இருக்குது sir. Best private club in India. ஏதாவது தனிப்பட்ட வீடியோ பார்க்குறியா? Emmanuel deep throat? இல்லை சார். அந்த தாத்தா கூட செஸ் ஆடணும் போல இருக்குது, தோற்று போயிடுவேன். முன்னாள் கிராண்ட் மாஸ்டர். ரம்மி ஆடுறியா? எவ்வளோ சார் பாயிண்ட்டு? சின்ன டேபிள்னா 100 ரூபாய், பெருசில் சில 1000. பாயிண்ட்டுக்கு 1000 ரூபாயா? ஆமாம், ஸ்கூட்டுக்கு 2000, மிடிலுக்கு 50, ஃபுல்லுக்கு 1 லட்சம். My God, unbelievable. Bablu game இருக்குது, நேச்சுரல் ஜோக்கர் உண்டு, ஸ்பேட் ஏஸ், இதுக்கெல்லாம் போனஸ் உண்டு. தலை சுற்றுது சார். You mean ஒரு ஆட்டத்தில் ஒரு ஆள் லட்ச ரூபாய் இழக்கலாமா? ஆமாம், லட்சம் ரூபாய்ங்கிறது இங்கே சின்ன நோட்டுப்பா. அத்தனை ரூபாயை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாம் பிளாஸ்டிக் சிப்புங்க, சிவப்பு பச்சை நீல தகடுகள் முன்னாலேயே கொடுத்து மாற்றிக்கணும். நம்ப முடியவில்லை. பார்க்கிறாயா? ஒரு க்யூரியாசிட்டிக்காக பார்க்குறேனே. இல்லை ஆடுறியா? No no no, என்கிட்ட 15 ரூபாய் சில்லறை இருக்குது. பரவாயில்ல, நான் 2 சிப் தரேன், try your luck. No sir, கேட்கவே பயமாக இருக்குது எனக்கு. அப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போ. அனுமதிப்பாங்களா? எங்கள் கம்ப்யூட்டர் இத்தனை சீக்கிரம் ரிப்பேர் பண்ணியிருக்க, உன்னை அனுமதிக்காமலா? வா. மாடிக்கு மரப்படிகளை கடந்து செல்லும் பொழுது லைப்ரரியில் ரொம்ப பிரமாதமாக இருப்பதை பார்த்தேன். கடந்ததும் உயர விதான ஹால் ஒன்றில் தாதாக்களின் படங்கள் எல்லாம் பாதி இருட்டில் உக்கிரமாக முறைத்து பார்த்து கொண்டிருக்க, வெயிட்டர்கள் ஜீவ்ஸ் போன்ற உழவ இங்கொன்றும் அங்கொன்றுமாக வட்ட மேஜைகளில் முன் பிரகாச விளக்கில் சிலர் வழுவழுப்பான கார்டுகளை கவனத்துடன் உட்கார்ந்திருந்தார்கள். சோமசேகர், எல்லா மேஜையும் பெருசு இல்லைப்பா, நடுப்புற இருக்கு பாரு, அதான் நல்ல மௌனமா வா என்றார். அருகே செல்ல எனக்கு மார்பு படக் படக்கென்று அடித்து கொண்டது. நிழல் பிரதேசத்தில் நின்று கொண்டேன்.
சோமசேகர் மிக லேசான குரலில் என்னிடம் மெல்ல பேசி, இதான் அனிருத் தேசாய், எப்படி ஆடுறான் பாரு, சீக்வன்ஸ் இல்லை, ஜோக்கர் இல்லாமல் 4 ஆட்டின் 6 ஆட்டின் இரண்டுக்கும் இடையே பொக்கை வந்தால் உடனே ரம்மி, அதற்குள் மற்றவர்கள் யாராவது விரித்து விட்டால் ஃபுல்லு. பொக்கையா வச்சிருக்கானே, எனக்கே கை நடுங்க ஆரம்பித்தது. அதிர்ஷ்டம் 5 ஹார்ட்ஸ் வரும் பாரு, இவன் ஆடினாலே அவனவன் ஸ்கூட் பண்ணிடுவான். போய் அந்த நாற்காலியில் உட்காந்துக்கோ, மௌனமாக பார்த்துக்கிட்டு. ஐயோ வந்துட்டானே இவன். சோமசேகர் பார்த்த திசையில் வந்து கொண்டிருந்தவரின் அருகில் இருந்த பெண்தான் என் கவனத்தை கவர்ந்தாள். அந்த பெண்ணுக்கு வயது சொல்வது கஷ்டமாக இருந்தது. 25க்கு அப்புறம் பெண்கள் அழகு சாதனங்களின் உபயத்தால் வயசில் நகர மறுக்கிறார்கள். கண்ணருகில் குருவி பாதமும் கழுத்தருகில் தொங்கும் சதையும் வரும் வரை இந்த போராட்டத்தை அவர்கள் விடுவதே இல்லை. அதுவும் பெங்களூர் இங்கிலீஷ் ஜிம்கானாவுக்கு வரும் பெண்கள் அத்தனை பேரும் லேசில் விட்டு கொடுக்க மாட்டார்கள் என்றே தோன்றியது. அதனால் அந்த பெண் 25 என்றால் கேள்வி கேட்காமல் ஒத்துக்கொள்வான். விளம்பரத்தில் இப்போதுதான் வந்தவள் போல தோன்றினாள். கண்கள் அலைந்த விதத்தில் வரவேற்பு இருந்தது. தேவைக்கு ஒரு மில்லி மீட்டர் கூட அதிகம் போகாமல் அவர்களை எல்லாம் பார்த்து சிரித்து நேராக நேராக ஆம் என் அருகே வந்தாள். நான் பிரமிப்புடன் அவளை பார்த்து கொண்டிருக்க எனக்கு அருகில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஹாய் என்று புன்னகைத்தாள். கைப்பையில் இருந்து புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டு உட்கார்ந்தாள். உங்களை நான் பார்த்ததில்லையே, புதுசா என்றாள். ஆம், நான் இந்த கிளப்பில் மிக அந்நியன். அந்நியர்களை அனுமதிக்க மாட்டார்களே, நாயை அழுத்து விடுவார்களே. அவள் என்னை ஏறிட்டு பார்க்கையில் அவள் தோற்றத்தில் மோகனம் தவறாமல் என் வயிற்றுக்குள் சங்கடம் பண்ணியது. மார்பின் மென்மையும் உடல் வண்ணத்தின் பளபளப்பும் குறைவு அதிகப்படி என்று சரீரத்தில் எங்கும் இல்லாமல் புரோட்டோடைப் உமன் என்று முன்மாதிரி யாராவது மற்ற கிரகத்திலிருந்து கேட்டால் இவளை அனுப்பலாம் போல தோன்றியது. உட்காருங்கள் என்றாள். நீங்கள் யார்? நான் கம்ப்யூட்டர் ஆசாமி என்றேன். இன்ட்ரெஸ்டிங். என்னிடம் ஒரு அட்டாரி இருந்தது, ஆடி ஆடி அலுத்து விட்டது. நான் அட்டாரி போன்ற குழந்தை கம்ப்யூட்டர் ஆசாமி இல்லை. பார்த்தாலே தெரியுது நீங்கள் வேறு ஜாதி என்று. ஜோல்னா பை தான் இல்லை, இன்டலெக்சுவல் என்று பூர்ணமாக சொல்வதற்கு கேலி இல்லை. இது என்ன புத்தகம்? காட்டினாள். தற்கொலை பற்றிய புத்தகம். நான் அவளை நிமிர்ந்து பார்த்து, புத்தகத்திற்கு மேட்சிங்கா இல்லையே நீங்கள் என்றேன். படித்ததெல்லாம் நடத்தி காட்ட வேண்டுமா என்ன? நீங்கள் யார்? அட்ரஸ் என்ன? தேவலோகமா? நான் இங்கு இரவும் பகலும் சீட்டாடும் அனிருத் தேசாயின் மனைவி. அதோ பாருங்கள். தெரியும். எப்படி நான் உங்களை சந்தித்ததில்லையே? இப்பொழுதுதான் சோமசேகர் உங்கள் கணவரை பற்றி சொன்னார். ரொம்ப திறமையான ஆட்டக்காரர் என்று, நிறைய ஜெயிப்பார் என்று. நிறைய தோற்பதை யாரும் சொல்ல மாட்டார்கள். உங்களிடம் கன் இருக்கிறதா? மிஷின் கன். எதற்கு? மேஜையில் இருக்கும் அத்தனை ஆண் பிள்ளைகளையும் சுட வேண்டும். ரட்டட்டட். ஏன்? பின்ன என்ன? ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் மனைவி இல்லையா, மகன் மகள் இல்லையா, அவர்கள் காத்திருக்கவில்லையா? இங்கே வந்து ஒரு நாளைக்கு 48 மணி நேரம் சீட்டாடி சீட்டாடி புகையை பாருங்க. சுருட்டு பைப்பு, சிகரெட்டு, பாதி நிரப்பப்பட்ட சாராயம், தூக்கம் இல்லாத கண்கள். உங்களை போன்ற மனைவியை வீட்டில் விட்டுவிட்டு இங்கே சீட்டாடுகிறானா ஒருத்தன்? ஆச்சரியம். மனைவி என்பது பழகி போய்விடுகிறது. இப்பொழுது நீங்கள் என்னை முதல் முதலில் பார்க்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகத்தான் இருக்கிறேன். இதே என்னை கல்யாணமாகி 10 வருஷம் பார்த்து அலுத்து போய் தினம் தினம் இரவு பகலாக படுக்கையிலும் பாத்ரூமிலும் பார்த்து பார்த்து என்னிடம் உள்ள எல்லா ஆச்சரியங்களும் கரைந்து விட்ட பின், அன்பு என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, காதல் என்றும் ஒன்று. அவள் சிரித்து, உங்களுக்கு கல்யாணமாகவில்லையா? ஆம், அதுதான் அன்பு காதல் என்றெல்லாம் பேசுகிறீர்கள். அன்புதான் கல்யாணத்தின் முதல் இழப்பு, முதல் கேஷுவாலிட்டி. அவள் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாள். அந்த கணத்திலேயே அவளை காதலிக்கலாமா என்று தோன்றியது. என்ன பேசுவது என்று மூச்சு திணறியது. அவள் அந்த நிமிஷத்தில் காப்பாற்றப்பட வேண்டியவளாக தோன்றினாள். அனிருத் தேசாயை இங்கிருந்தே பார்த்தேன். கவலை இல்லாமல் வாயில் சிகரெட்டு தொங்க தன் சீட்டுக்களை ஸ்லோ மோஷனில் பிரித்து கொண்டிருந்தான். இத்தனை அழகான இளமையான புத்திசாலியான மனைவி காத்திருக்க கிழக்குரங்குகளுடன் சதா சீட்டாடும் கிராதகனை என்னவென்று சொல்வது? திரும்பி அவனை பார்த்து ஆறுதலாக ஏதோ சொல்ல வாய் எடுப்பதற்குள் ஹாய் கவிதா என்று ஒரு அந்நிய ஆசாமி வந்து விசாரிக்க, ஓ ஹலோ வினோத், அட்லாஸ்ட் முதல் முதலாக ஒரு தெரிந்த முகம். Vinod, get me a drink Vinod என்று அந்த கடங்காரனுடன் போய்விட்டாள்.
நான் செய்வதறியாது மறுபடியும் சீட்டாட்டத்தின் அருகில் வந்தேன். கவிதாவின் கணவன் தலை கலைந்து தீவிரமாக இருந்தான். அவனுக்கு எதிரே பிளாஸ்டிக் வட்டங்கள் எல்லாம் காலியாகி எதிராளியிடம் போயிருக்க, நான் மனதிற்குள் சோமசேகரின் கணக்குப்படி எண்ணி பார்த்ததில் அவன் ஒரு 8 லட்சமாவது இழந்திருப்பான் என்று தோன்றியது. எல்லாமே பொய்யாக இருந்தது. பொய் நாணயங்கள், பொய் மனிதர்கள். இந்தியா போன்ற ஏழை நாட்டில் இது எப்படி சாத்தியம்? ஒரு நாளைக்கு இத்தனை லட்சமா? என் வாழ்நாள் முழுவதும் ராப்பகலாக உழைத்தாலும் இந்த அளவு பணத்தை கண்ணால் பார்க்க முடியாது. அனிருத், ரொம்ப தோற்று விட்டாய் என்று அவனுக்கு எதிரே இருந்தவன் வற்புறுத்தினான். அவன் மட்டும்தான் கோதாவில் பாக்கி இருந்தான். நத்திங் டூயிங், இன்னொரு ஆட்டம். தோற்றாகிவிட்டது, உன்னிடம் காசு இல்லை. அனிருத், சொல்வதை கேள். அனிருத் தேசாயை அப்போதுதான் கிட்டத்தில் பார்த்தேன். தொங்கிய சங்கிலியை உருவினான். இது எத்தனை பெறும்? ஒரு ஸ்கூட் கூட வராது. மோகன், மோகன், I must win, I must win. இன்றைக்கு உன் தினம் இல்லை அனிருத், உன் மனைவி காத்திருக்கிறாள், போ. I must win, நான் ஜெயித்தே ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. இன்னொரு ஆட்டம் ஆடினால் போதும், லக் திரும்பிவிடும். தொடர்ந்து 18 முறை தோத்திருக்கிறேன். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இது சாத்தியமில்லை. எண்கள் எனக்கு பேசியே ஆக வேண்டும் மோகன். இன்னும் ஒரே ஒரு ஆட்டம், ப்ளீஸ் ப்ளீஸ். உன்னிடம் காசு இல்லை அனிருத். எது வேண்டுமானாலும் கேள். என் மாருதி, என் ஃப்ளாட், எது வேண்டுமானாலும். Don't be silly. No Anirudh, enough enough, தோத்தது போரும் என்று மோகன் என்கின்றவன் தன் பிளாஸ்டிக் ஐஸ்வர்யத்தை திரட்டிக்கொள்ள அனிருத் தள்ளாடி எழுந்திருந்து don't go, ஆடிவிட்டுத்தான் போக வேண்டும் என்று முறைத்தான். அனிருத், உன்னிடம் ஆடுவதற்கு எதுவும் இல்லை. கிளப் ரூல்ஸ் தெரியாதா? கடன் வைத்து ஆடக்கூடாது என்று. நீ அதிகமாக தோற்றுவிட்டாய், அதிகமாக குடித்தும் விட்டாய். மோகன், ஒரு ஆட்டம் மோகன், ஜெயித்துத்தான் ஆக வேண்டும். டபுள் ஆர் குவிட்ஸ் ஆடலாம் மோகன். நோ என்று மெல்ல சொன்ன மோகன் அவன் காலரை பிடித்து Can't you do this to me என்று அழுகிறார் போல் சொன்னான். நான் வருகிறேன் என்றான் மோகன். மோகன், ஆல்ரைட், ஒன் லாஸ்ட் பெட் என்னிடம் இருக்கு, கடைசி சொத்து. என்ன? கவிதா இதற்கு வருவாய் தெரியும். You are joking. மோகனின் முகம் இறுகியது. No serious. இந்த ஆட்டம் ஒரே ஷஃபிள். தோற்றால் கவிதா, ஜெயித்தால் அத்தனை பணமும் எனக்கு. What you mean Kavitha என்றான் மோகன் சிரித்து கொண்டே. நான் ஜெயித்தால் கவிதா, கவிதாவை டேக்கர், எடுத்துக்கொள். மோகன் அவனை ஒரு மாதிரி பரிதாபமாக பார்த்து you are nuts, Crazy என்றான்.
இல்லை மோகன், I am serious. உனக்கு கவிதாவின் மேல் ஒரு கண் என்பது எனக்கு முன்னமே தெரியும். உனக்கு அவள் தானே வேண்டும். அவளுக்காக நீ சாம்ராஜ்யத்தையே கொடுப்பாய் என்பதும் தெரியும். டேக்கர் டேக்கர், கடைசி இந்த ஆட்டம் ஆடியே ஆக வேண்டும். எனக்கு கிளப் திரும்பியே ஆக வேண்டும். மோகன் அவனை சற்று நேரம் கண்கொட்டாமல் பார்க்க, எனக்கு இதெல்லாம் நிஜமா பொய்யா, கதையா வாழ்க்கையா, எந்த அபத்த நாடகத்தின் கடைசி காட்சி இது என்று ஸ்தம்பித்து போய் நிற்க, மோகன் மெல்ல சீட்டுகளை சேர்த்து கொண்டு ரெண்டு விரல்களால் அதை விர்றினான், வெட்டினான். மறுபடியும் கும்பாட்சி பண்ணி கொண்டு மறுபடியும் விர். You are serious Anirudh? Yes yes yes. மோகன் திரும்பி கவிதா இருந்த பக்கம் பார்க்க, அவள் அந்த மூலையில் இங்கே நடக்கும் உச்சக்கட்டம் பற்றி எதுவும் தெரியாது தலைமயிரை நளினமாக தள்ளி கொண்டு பேசிக்கொண்டிருந்தாள். டீல். நான் உடனே பாய்ந்து அந்த பைத்தியக்கார சூதாட்டத்தை, அந்த சமகால தருமனை தடுக்க முற்படாமல் ஆர்வமும் வயிற்றில் பயமும் பச்சாதாபமும் கலந்து வாய் சீல் அடித்தார் போல எதுவும் பேச தெரியாமல் செய்ய தெரியாமல் மோகனின் நளின விரல்களை மாற்றி மாற்றி தனக்கும் எதிராளிக்கும் சீட்டுக்களை விசிறுகின்ற அனிருத் தேசாய் தன் சீட்டுக்களை பார்க்காமல் பிரமிப்பில் இருந்தான். அனிருத், இப்போ கூட it's not late. Shut up, deal. தன் சீட்டுக்களை அடுக்கி வைத்து கொண்டு சற்று நேரம் தியானம் போல கண்ணை மூடிக்கொண்டிருந்து விட்டு மெல்ல ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தான் மோகன். ஜோக்கரை வெட்டிவிட்டு தன் சீட்டுக்களை சேகரித்து கொண்டு ஒரு முறை தேசாயையும் ஒரு முறை கவிதாவையும் பார்த்துவிட்டு தன் சீட்டுக்களின் விரலில் எச்சில் தொட்டு கொண்டு ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தான். நான் முட்டாள், பாய்ந்து தடுக்காமல் ஏன் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஒருவேளை நானும் அனிருத் தேசாய் போன்ற ஆண்மகன் தானோ? பெண்களை அடிமைப்படுத்துவதிலும் இழிவுபடுத்துவதிலும் விற்பதிலும் ஒரு ஆதாம் காலத்து இச்சை எனக்கும் உள்ளதா? ஆர்வமா? எதனால் அந்த வினோத விளையாட்டை கலைக்காமல் பேசாமல் இருந்தேன்? அனிருத் தேசாயின் சீட்டுகளை பார்த்தேன். எனக்கு ஒரு மாதிரி ஆறுதல், ஏன் ஏமாற்றமாக கூட இருந்தது. ஒரு சீக்வன்ஸ், 2 ஜோக்கர் வந்து 12 சீட்டுகள் அமைந்திருந்தன. எனக்கு சற்று பால் வார்த்தது போல சற்று ஏமாற்றமாகவும் இருந்தது. ஒரே டச்சர் தான் வேண்டும், அடுத்த முறை வந்து விடுமே. அப்பாடா. மோகன் சீட்டை என்னால் பார்க்க முடியவில்லை. முதல் சீட்டை எடுத்தான். சற்று நேரம் யோசித்தான். அனிருத் சீக்கிரம் சீக்கிரம் என்றான். ஜெயிக்கப் போகிறானே. மோகன் சற்று நேரம் தம் கை சீட்டையே நோக்கி கொண்டவன் பிறகு நிதானமாக, Anirudh, I am very sorry, dealt hand என்று அத்தனை சீட்டுகளையும் விரித்தான்.
தேசாய் அப்படியே தன் கன்னத்தில் கை வைத்தவன் my God my God என்றான். I just can't believe it என்று மேல் ஷீட்டை திருப்பி பார்த்தான். அவனுக்கு வேண்டிய ஷீட் அது. மோகன் தன் பிளாஸ்டிக் வட்டங்களை சேகரித்து கொண்டு திரும்பி, well, you have lost your wife Kavitha என்று சற்று இரைந்து கூப்பிட்டான். அவள் அங்கே தனியாக இப்போது புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். எஸ் மோகன், இங்கே வா என்றான். முக்கியமான விஷயம். அவள் ஆர்வத்துடன் வர தேசாய் மேஜையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். டார்லிங், it's over, வீட்டுக்கு போகலாமா? My, you have lost a lot, வா வா போகலாம், இனஃப் is enough. Kavitha, என்ன மோகன்? நான் உன்னிடம் பேச வேண்டும். இன்றைக்கு உன் கணவன் ஒரு வினோதமான காரியம் செய்தான். அதன்படி அவன் மேலே சொல்வதை கேட்பதற்குள் என் தோளில் யாரோ தட்டுவதை உணர்ந்தேன். சோமசேகர். என்ன சார், போகலாமா? நான் இருங்க சார் என்று சொல்வதற்குள் சோமசேகர் அவர்களிடம் சென்று, Kavitha, take them home please, enough. இருங்க, அந்த விவகாரம் என்ன ஆச்சுன்னு. எந்த விவகாரம் என்பதற்குள் மோகன், கவிதா, அனிருத், தேசாய் மூவரும் எழுந்து நடக்க ஆரம்பிக்க சோமசேகர் என்னை கைத்தாங்கலாக தள்ளாத குறையாக வெளியே அழைத்து வந்தான். நான் கடைசியாக அந்த கிளப்பை விட்டு வெளியே வரும்போது அவர்களை மறுபடியும் கார் அருகே பார்த்தேன். தேசாய் கதவருகில் நின்று கொண்டிருக்க இந்த பக்கம் மோகன் பேசிக்கொண்டிருப்பதை கவிதா நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். மோகன் சொல்லி முடித்ததும் கவிதா நிதானமாக அவர்கள் இருவரிடமிருந்தும் பின்வாங்கினாள், நின்றாள். அந்த இரவு நிச்சலனத்தில் கவிதாவின் கிரீச்சிட்ட சிரிப்பு என் உள்ளத்தை துளைத்தது. ஆட்டக்காரன், என்ன ஒரு சூப்பர் ஸ்டோரி. சமகால தருமன் அப்படின்னு அந்த தேசாயை சொல்லி அந்த காலத்தில் நடந்த மாதிரி தான் இந்த காலத்துலேயும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத ஒரு கோடி காட்டியிருக்கார் நமக்கு. மற்றபடி வெறுப்பு இப்படியெல்லாம் நடக்குமான்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இடத்துல அவள் சொல்கிறதா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ தான் பார்த்த கேரக்டர் தான் கதையில் வரும்னு எல்லாரும் சொல்லியிருக்கா. பட் அட்வைஸ் ரொம்ப இன்றைக்கி நடப்புகளை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, பட் அவரோட பெஸ்ட் பார்ட் ஆஃப் விவரிப்புகளை ரொம்ப அழகாக சுவாரஸ்யமாக அடுத்த கட்டம் என்ன நடக்குங்கிறது தெரியாத ஒரு சுவாரஸ்யம் கலந்து திகில்னே சேர்த்து சொல்லணும், எல்லாமே கலந்த ஒரு பிரமாதமான கதையை கொடுத்துருக்கார். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்களும் ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.